Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு டபிள்யூ ஜீரோ ஒன் ஜீரோ ஆறு Tata Ace H T வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடல், நாலு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரியில் இருக்குது. வண்டியை நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். உங்களுக்கு எஃப்சி பன்னெண்டு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே ஹெச்பி கேன்சல் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டியை நேரில் ஓட்டி போய் செக் பண்ணி பாருங்கள். இன்ஜின் எப்படி இருக்குது, பிக்கப் எப்படி இருக்குது, சேஸ் வெல்டு இருக்கா பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துடுங்க. வண்டியை நேரில் பார்க்கும்போது ரெக்கார்டையும் செக் பண்ணி பாருங்கள், வண்டியும் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே எடுங்க. சேனலில் போடுறதை ஃபாலோ பண்ணிட்டு வந்து கூப்பிடுங்க. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. பிளாட்ஃபார்மெல்லாம் பாருங்கள், உட்டு தான். நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணிக்கணும். எதுவாக இருந்தாலும் சைடு எல்லாமே உட்டு தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டாடா ஏசி வண்டியோட ரேட்டு வந்து ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து தரான்னு சொல்லியிருக்காங்க. நேரில் போங்க, அனுசரித்து இப்போ உங்களுக்கு தகுந்த விலையில இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். பைனான்ஸ் வசதி இது கிடைக்காது, லோ மாடல் அப்படிங்கிறதுனால. செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி எங்கே எடுத்தாலும் நேரில் போய் ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். ரெக்கார்டு நம்ம கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டியை செக் பண்ணி பார்க்குறது உங்களுடைய பொறுப்பு. இன்சைடும் பாருங்கள், லோ மாடல் அப்படிங்கிறதுனால கிலோமீட்டர் பாருங்கள், ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தில் நிற்கிது. நீங்களும் நேரில் போய் பாருங்கள், உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் எடுக்கலாம். லோ பட்ஜெட்டில் டாடா ஏசி வேணும்னு ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்காங்க. லோ பட்ஜெட்டில் டாடா ஏசி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். வண்டி ரெண்டாயிரத்தி பத்து மாடல், நாலு ஓனரு, எஃப்சி பன்னெண்டு மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் வந்துடும். சரண்டர் பண்ணி ஹெச்பி கேன்சல் எல்லாமே ரெடியாக இருக்குது. நேரில் போய் பாருங்கள். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே உங்களுக்கு செட்டாக கொடுத்துருவாங்க. நேரில் போய் பார்க்கும்போது ரெக்கார்டில் எல்லாமே செக் பண்ணி பார்த்தே நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி கிளியராக இருந்தால், திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வீடியோ எடுத்து போடுறோம், இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம். நான் வே வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியறத சேனல் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாடா ஏசி லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.